இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பதினாலு ஜூன் வெள்ளிக்கிழமை, சப்தமி, பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சந்தோஷம், கடகம் உற்சாகம், சிம்மம் ஜெயம், கன்னி உயர்வு, துலாம் நேசம், விருச்சிகம் பாசம், தனுசு அனுகூலம், மகரம் சோர்வு, கும்பம் பக்தி, மீனம் சினம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.